எங்கள் தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி நடந்தது, ஜனநாயக பூர்வமான ஆட்சி அது. அதான் வந்து இருக்கிறதுலேயே வந்து நிர்வாக திறமை கொண்ட ஆட்சி அப்படின்னு சொல்லப்பட்ட அம்மையார் ஜெயலலிதாவோட ஆட்சியில் ஒரு முடிவு எடுத்தாங்க. எங்கெல்லாம் வந்து அதிகமாக மக்கள் இல்லையோ அந்த இடமா போராட்டம் நடத்து. இப்போவே நீங்கள் ஒரு ஊர்வலத்துக்கு அனுமதி கேட்டிருந்தீங்கன்னா இந்த சந்து வழியாக விட்டுருப்பாங்க ஊர்வலம். இன்றைக்கு வரைக்கும் BJPக்கு ஒரு வாய்ப்பில்லாத ஒரு மாநிலமாக, அதாவது காலில் நிற்பேன்னு சொல்லிட்டு யாரும் தோல்ல நிற்கிறது தான் அவங்களோட வேலை. சொந்த காலில் அவங்களால ஒருபோதும் ஜெயிக்க முடியாது. தமிழ்நாட்டிலிருந்து வருபவர்கள் உங்கள் உரிமையை மீட்பார்கள் என்று அப்பொழுதே காந்தியும் அவருக்கு நம்பிக்கை இருந்தது. ஒரு இடம் தான், அந்த தமிழ்நாட்டிலிருந்து சென்றவர் தான் தந்தை பெரியார். இந்தியால் பாதிக்கப்பட்ட நம்முடைய திராவிட மொழி குடும்பங்களை விட அந்த வடமொழி குடும்பங்கள் தான் அதிகமாக இந்தியால் அழிந்து போயிருக்கிறது. சத்தீஸ்கர்ல என்ன மொழி இருந்துச்சு? இல்ல. ராஜஸ்தான் ஒரு மாநிலம் மொழி வாரியா தான் பிரிக்கப்பட்டாங்க. ஆனா ராஜஸ்தான்லயும் தான் இந்தி இருக்கே தவிர ராஜஸ்தானியா காணும். இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்தினா ஏன்டா அப்படி இந்தி படிக்க விடாம பண்ணா அவெல்லாம் பம்பாய்க்கு போய் எப்படி பொழைச்சி வேலை பார்ப்பான், அங்கே போய் எப்படி இருப்பான்ட்டு. இப்ப பம்பாயிலே மும்பையிலே என்ன ஆயிடுச்சுன்னா, இங்க ஏன்டா இந்தி ஓடு, எங்க ஊர் மராட்டியத்தை முன்னேற நிறுத்துன்னு சொல்லி இந்திக்கு எதிரான போராட்டம் இப்ப மும்பையிலேயே நடக்குது. இவங்க வந்து அந்த காலத்துல இந்தி படிக்க விடாம பண்ணிட்டாங்க, குறிப்பா அண்ணாவும் கருணாநிதியும் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கலைஞர் மீது அந்த பழியை போடுறதுக்காகவே சொல்வார்களே தவிர, அன்றைக்கு தமிழ்நாடு எந்த முடிவை எடுத்ததோ அதன் வெளிப்பாடைத்தான் இன்று இந்தியாவில் இருக்கின்ற பிற மொழி பேசும் மக்கள் அனைவரிடமும் காண்கிறோம். எல்லோருக்கும் வணக்கம். எப்பொழுதுமே தமிழ்நாடு ஒரு முன்னெடுப்பை நிகழ்த்துவது வழக்கம். மற்ற மாநிலங்களுக்கு ஒரு முன்னோடியாக இன்று நேற்றல்ல, பல ஆண்டுகளாகவே தமிழ்நாடு தான் முன்னோடியாக இருக்கிறது. தமிழ்நாடு முன்னாடி சொல்வதை இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலங்கள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டுதான் இருக்கும். அந்த வகையிலே இங்கே தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தவர்களை எல்லாம் ஒருங்கிணைக்கின்ற ஒரு பணியை தி டிராவிடியன்ஸ் என்ற அமைப்பின் மூலமாக தொடர்ந்து சளைக்காமல் களைப்படையாமல் எல்லா வகையிலும் அந்த முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்ற அன்பிற்குரிய சகோதரர் கதிர் அவர்களுக்கும், அதுபோல அபிகவுடா அவர்களுக்கும், டான் அசோக், அருள் பிரகாசம், நம்முடைய மருத்துவர் செந்தில் உள்ளிட்ட மற்ற எல்லோருக்குமே என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது இங்க சொல்லியிருக்கிறது வந்து ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு தான் இங்க அதுக்கான அறிவிப்பு இருக்கு. பொதுவாகவே இந்த ராஜரத்னம் ஸ்டேடியம் பக்கத்தில் நடக்கிறதெல்லாம் ப்ரொட்டஸ்ட் தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாரும் பார்க்கக்கூடாத இடத்துல தான் ப்ரொட்டஸ்டே நடக்கும். எங்களுக்கு வந்து எல்லாரும் பார்க்குற இடத்துல எல்லாம் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. ஒரு நேரத்தில் வந்து அண்ணா சாலை என்கின்ற அந்த மவுண்ட் ரோட்ல ஊர்வலம் நடந்து கடற்கரையில் வந்து அதோடைய பொதுக்கூட்டம் நடந்து தான் ஒரு தீர்மானத்தை முன்மொழிவது என்றால், ஒரு கருத்தை எடுத்து சொல்வதுன்னா அப்படியே ஊருக்கே தெரியும். இந்த அண்ணா சாலை முழுக்க ஊர்வலம் போய் கடற்கரையில அந்த சீரணி அரங்கத்துல அது முடியும் பொழுது, அது எந்த கட்சியோட ஊர்வலமாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த அமைப்பினுடைய ஊர்வலமாக இருந்தாலும் சரி, அதோட கோரிக்கை சாதாரண மக்களுக்கும் தெரியும். சென்னையில அப்படி கடந்து போறவங்க, பல்லவன் பஸ்ல போனவங்க, சைக்கிள்ல போனவங்க, டூ வீலர்ல போனவங்க எல்லாருக்கும் இன்னைக்கு என்ன நடக்குது, என்ன இங்க பிரச்சனைன்னு தெரியும். எங்க தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி நடந்தது, ஜனநாயக பூர்வமான ஆட்சி அது. அதான் வந்து இருக்கிறதுலேயே வந்து நிர்வாக திறமை கொண்ட ஆட்சி அப்படின்னு சொல்லப்பட்ட அம்மையார் ஜெயலலிதாவோட ஆட்சியில ஒரு முடிவு எடுத்தாங்க. மக்கள் பிரச்சனைகளை மக்கள் தெரிஞ்சுக்கவே கூடாது அப்படின்ட்டு எங்கெல்லாம் வந்து அதிகமாக மக்கள் இல்லையோ அந்த இடமா போராட்டம் நடத்து. இப்பவே நீங்க ஒரு ஊர்வலத்துக்கு அனுமதி கேட்டிருந்தீங்கன்னா இந்த சந்து வழியா விட்டுருப்பாங்க ஊர்வலம், யாரும் மக்கள் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சியெல்லாம் எடுத்தாலும் அதையெல்லாம் மீறி இங்கே வந்து நம்முடைய இங்கே கூடியிருக்கிறோம். இந்த ஏன் மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னோம்னா, இந்த ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு போட்டிருந்தாலும் பொதுவாக ஒரு ப்ரொட்டஸ்ட் நடத்தி அதன் பிறகு சக்சஸ் ஏற்படுவது வழக்கம். ஒரு தொடர்ச்சியான ஒரு அஜிடேஷன், அதற்கு பிறகுதான் அதுக்குடைய வெற்றி கிடைக்கும். ஆனால் இங்க தொடங்கும் பொழுதே ஒரு வெற்றியுடன் தொடங்குகிற ஒரு நாளாக இது அமைந்து விட்டது. எதற்காக இந்த போராட்டத்தின் நோக்கம் இருக்கிறதோ அது ஏதோ ஒரு விதத்தில் தேர்தல் களத்தில் ஜனநாயக முறையில் வெளிப்பட்டு, அதுவும் நம்முடைய அபிகவுடாவின் சொந்த மாநிலமான அந்த கர்நாடகத்திலே அந்த வெற்றி கிடைத்திருப்பதன் மூலம் இனி அடுத்தடுத்த எல்லாருக்குமே அந்த உற்சாகம் வரும். மற்ற மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. தென்னிந்திய மாநிலங்கள்ல மற்ற இடங்கள்ல அவங்க வந்து உள்ள வரல, அங்கேயும் கூட நேரடியாக அவங்கள ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கல ஒருபோதும். அது எப்பொழுதுமே பர்ச்சேஸ் ஆட்சிகள் தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. எனவே அந்த முறையில இங்க வந்திருக்கும் பொழுது இங்கு நம்முடைய டான் அசோக் ரொம்ப அருமையா சொன்னார், தமிழ்நாடு எப்படிப்பட்ட ஸ்டேட்டு. தந்தை பெரியாரை பற்றி சொல்லும் பொழுது அவர் நாத்திகராக இருந்தாலும் அவருடைய உழைப்பு அனைத்து மக்களுக்குமான உழைப்பு, குறிப்பாக கோவில் நுழைவு, அர்ச்சகராக வேண்டும் என்கின்ற அந்த முயற்சி, இதெல்லாம் வந்து ஆத்திகர்களுக்கும் அவர் தலைவராக இருப்பதற்கும் இன்றைக்கு வரைக்கும் BJPக்கு ஒரு வாய்ப்பில்லாத ஒரு மாநிலமாக, அதாவது காலில் நிற்பேன்னு சொல்லிட்டு யார் தோல்ல நிற்கிறது தான் அவங்களோட வேலை. சொந்த காலில் அவங்களால ஒருபோதும் ஜெயிக்க முடியாது. எனவே அப்படிப்பட்ட ஒரு மாநிலம் இது. இங்கதான் இதை தொடங்க முடியும். அதுக்காக சொல்றேன், இது ஒரு உங்க ஒரு முயற்சியை தொடங்குவதற்கான வசதி உள்ள ஒரு மாநிலம். நம்முடைய கேரளாவிலிருந்து வந்த தோழர் மிக அற்புதமாக எடுத்து சொன்னார். அவர் டானா ஷோக் சொன்ன மாதிரி பேசிட்டு போற சப்டைட்டிலே தேவையில்லாம இருந்துச்சு. அவரு பேசுறதை அப்படியே கேட்டுட்டு இருக்கும் பொழுது முழுமையாக எனக்கு புரிந்தது. ஓராண்டு காலம் ஐயன்காளி அவர்கள் நடத்திய போராட்டத்தையும், எங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்க அனுமதிக்காவிட்டால் உங்களுடைய வயலில் நாங்கள் எங்கள் பிள்ளைகள் எங்களுடைய குடும்பத்தினர் சமுதாயத்தினர் வேலை செய்ய மாட்டோம் என்று ஓராண்டு காலம் போராட்டம் நடத்தினார் என்று அவர் சொன்னார். அதானே சொன்னார்? இருக்காரா? போயிட்டாரா? சரி, அதுதான் சொன்னார் நினைக்கிற. மலையாளம் தெரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அதானே கரெக்ட். எனவே அப்படியான ஒரு ஓராண்டு காலம் அப்படிங்கிறப்ப எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, இங்க பஞ்சாப் மொழி பேசக்கூடியவர்கள் வந்திருக்கிறார்கள். நான் இதை எதிர்பார்க்கவில்லை. We Dravidians என்கின்ற பொழுது இந்த மொழிகள் இருக்குன்னு பார்த்தா பஞ்சாபிலிருந்து பஞ்சாப் மொழி பேசக்கூடிய வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுல என்ன சிறப்பு அப்படின்னா, இவங்க வர்றது இன்னைக்கு அல்ல, ஏதோ அவங்க இங்க வந்திருக்காங்க, இங்க தென்னகத்தில் ஒரு போராட்டம் அல்லது ஏதோ ஒரு குரல் கேட்கிறது, அதுக்காக வருவது என்பது இன்று அவர்கள் வரவில்லை. நான் எப்படி தமிழ்நாடு ஒரு முன்னோடி என்று சொன்னேனோ அதுபோல் பஞ்சாபுக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் இந்த நான் குறிப்பிட்ட அதுக்கு முன்பு பேசிய மலையாளத்திற்கும் கன்னடத்திற்குமான அந்த உறவு 100 ஆண்டுகளுக்கு முன்பே இருக்கிறது. 100 ஆண்டுகளுக்கு முன்பு கேரளாவில் உள்ள வைக்கத்திலே நடைபெற்ற திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலே நடந்த போராட்டம், அங்கு முன்னெடுத்த அந்த கேரள காங்கிரஸ் தலைவர்களை, அந்த திருவிதாங்கூர் சமஸ்தான காங்கிரஸ் தலைவர்களை அரசாங்கம் கைது செய்த பொழுது அடுத்து இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு யார் இருக்கிறார்கள்னு அவங்க எல்லாரையும் பிடிச்சு போட்டாங்கன்னா வழி இல்லைன்னு சொல்லிட்டு காந்தி கிட்ட கேட்கிறாங்க. காந்தி என்ன சொல்றாரு, வெளியாளுங்க யாருமே வரக்கூடாது. அவர் எப்பொழுதுமே வந்து எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துருவார். இந்தியாவில் உள்ள எல்லா மக்களுமே அவருக்கு சோதனை எலிகள் தான். அவரோட முயற்சிகளுக்கெல்லாம் நம்மளை சோதனை பண்ணி பார்த்தாரு. சரி, அவருடைய பங்கு வேற. ஆனா அப்ப என்ன சொல்றாரு, ஆனா அந்த காந்தியும் சொல்றாரு, அவருக்கும் ஒரே நம்பிக்கை தான், நீங்க வேற யாரையும் கூப்பிடாதீங்க, தமிழ்நாட்டில இருந்து கூப்பிடுங்க, தமிழ்நாட்டிலிருந்து வருபவர்கள் உங்கள் உரிமையை மீட்பார்கள் என்று அப்பொழுதே காந்தியும் அவருக்கு நம்பிக்கை இருந்தது. ஒரே இடம் தான், அந்த தமிழ்நாட்டிலிருந்து சென்றவர் தான் தந்தை பெரியார். அவர் போய் அந்த போராட்டத்தை நடத்தும் பொழுது அவர் தான் முதல்ல சொல்றாரு, ஆண்கள் அளவுக்கு பெண்களும் இந்த போராட்டத்தில் பங்கேற்கணும். நம்முடைய இங்கே தோழர் ஒருத்தர் அருமையாக சொன்னார், நாம வந்து இந்தியை எதிர்க்கிறோம் என்றால் வட மாநிலத்தில் வரக்கூடிய அந்த தொழிலாளிகளை நாம் எதிர்க்கவில்லை, அவர்களும் நம்மை போன்றவர்கள் தான். எங்கெல்லாம் உரிமைகள் ஒடுக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறதோ அவர்களுக்கெல்லாம் குரல் கொடுப்பதுதான் சமூக நீதி. அதற்கு பேர் தான் திராவிட மாடல். ஏதோ வந்து ஜாதி ரீதியான இடஒதுக்கீடு மட்டுமல்ல, சாதி ரீதியாகத்தான் இங்கே பிளவுபடுத்தப்பட்டு வைத்திருக்கிறோம் என்பதால் அது அடிப்படையாக இருக்கிறது. அதற்கு மேல் பாலின ரீதியாக இருந்தாலும் சரி, வர்க்க ரீதியாக இருந்தாலும் சரி, மொழி அடிப்படையிலான ஆதிக்கமாக இருந்தாலும் சரி, அதனால் பல மொழிகள் ஒடுக்கப்படுகிறது என்றாலும் குரல் கொடுக்கக்கூடியதுதான் சமூக நீதி தத்துவம். எனவே அந்த தத்துவத்தின் அடிப்படையில் அன்றைக்கு பெரியார் அந்த போராட்டத்தை நடத்திய பொழுது அந்த வைக்கத்திலே சத்தியாகிரகம் செய்தவர்கள் மயங்கி விழுகின்ற நேரத்தில் அல்லது அவர்களை போலீசார் அப்புறப்படுத்துகின்ற நேரத்தில் அவர்களுக்கு உணவும் தண்ணீரும் வழங்குவதற்காக வந்தவர்கள் பஞ்சாபில் இருந்து அந்த அகாலிகள் தான் அன்றைக்கு வந்தார்கள். 100 ஆண்டுகளுக்கு முன்பான அந்த உறவு இன்றும் தொடர்கிறது. அன்றைக்கும் ஒரு உரிமை போராட்டத்திற்கான உறவு அது, இன்றைக்கும் ஒரு உரிமை போராட்டத்திற்கான ஒரு உணர்வாக உறவாக அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பஞ்சாப் என்பது அதுவும் இந்திய ஆதிக்கத்தால் பாதிக்கப்படுகின்ற ஒரு மொழிதான். இன்னும் சொல்ல போனால் இந்தியால் பாதிக்கப்பட்ட நம்முடைய திராவிட மொழி குடும்பங்களை விட அந்த வடமொழி குடும்பங்கள் தான் அதிகமாக இந்தியால் அழிந்து போயிருக்கிறது. பல மாநிலங்கள், பீகாருக்கு கேட்டா இந்தியில பேசுவோம், ஆனா பீகாரோட மொழி மைதிலி மொழி, அது காணா போச்சு. சத்தீஸ்கர்ல என்ன மொழி இருந்துச்சு? இல்ல. ராஜஸ்தான் ஒரு மாநிலம் மொழி வாரியா தான் பிரிக்கப்பட்டாங்க, ஆனா ராஜஸ்தான்லயும் தான் இந்தி இருக்க தவிர ராஜஸ்தானியா காணும். எனவே இந்தி ஆதிக்கம் என்பது ஏதோ நாம வந்து பூச்சாண்டி காட்டும் ரொம்ப கவலமா சொல்லிட்டு இருக்காங்க, இவங்க வந்து அந்த காலத்துல இந்தி படிக்க விடாம பண்ணிட்டாங்க, குறிப்பா அண்ணாவும் கருணாநிதியும் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கலைஞர் மீது அந்த பழியை போடுறதுக்காகவே சொல்வார்களே தவிர, அன்றைக்கு தமிழ்நாடு எந்த முடிவை எடுத்ததோ அதன் வெளிப்பாடைத்தான் இன்று இந்தியாவில் இருக்கின்ற பிற மொழி பேசும் மக்கள் அனைவரிடமும் காண்கிறோம். வங்காளத்துல ஊர்வலம் போறாங்க இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்து. தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் முத்தமிழறிஞர் கலைஞரையும் நம்முடைய இன்றைய தமிழ்நாட்டின் முதல்வர் படத்தையும் எடுத்துக்கொண்டு இவர்கள் எங்கள் முன்னோடிகள், இவர்களைப் போல நாங்கள் இந்திய ஆதிக்கத்தை எதிர்ப்போம் என்று வங்காளத்தில் ஊர்வலம் செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றால் அதுதான் முன்னெடுத்த அந்த முயற்சி. இங்கே அதுதான் என்னன்னா ஆதிக்கத்தை தான் எதிர்க்கிறோம். இப்ப புரொட்டஸ்ட் அகேன்ஸ்ட் இந்தி பிரச்சார சபா அப்படின்னு தான் இதை நம்ம போட்டிருக்கிறோம். இந்தி பிரச்சார சபா எங்க இருக்கு? அதனுடைய தலைமை எங்க இருக்கு? தமிழ்நாட்டுல இருக்கு, சென்னையில தான் இருக்கு. தட்சிண பாரத ஹிந்தி பிரச்சார சபா காந்தி எடுத்தா அது ஒரு சோதனை முயற்சி. எல்லாருக்கும் நீங்க தென்னிந்தியாவில் இருக்கக்கூடியவங்க வடநாட்டு மொழியை கத்துக்குங்க, ஒரு ஒற்றுமைக்கு, தேச ஒற்றுமைக்கு கத்துங்கன்னு சொல்லி தட்சிண பாரதம், தட்சிணம் என்பது தெற்கு, தெற்கு தென்னிந்தியாவினுடைய இந்தி பிரச்சார சபாவாக காந்தி இங்க தொடங்கினப்பயே அதே நேரத்தில் அவர் என்ன பண்ணியிருக்கணும்னா, அலகாபாத்லேயோ அல்லது அவருடைய அகமதாபாத்லேயோ அல்லது டெல்லியிலேயோ உத்தர பாரத தமிழ் பிரச்சார சபாவை தொடங்கி இருக்கணும். ரெண்டு பக்கமும் இணையணும் அப்படின்னா ரெண்டு பக்கமும் தானே நீங்க அந்த முயற்சி எடுத்திருக்கணும். ஆனா இங்க மட்டும் அதை தொடங்கிட்டு இப்ப பாத்தீங்கன்னா இப்பவும் அந்த தெருக்கு பேர் இந்தி பிரச்சார சபா தெரு. இவ்வளவு இந்தி ஆதிக்கத்தை தான் எதிர்க்கிறோமே தவிர அந்த சபா இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அந்த சபா மூலமாக பிராத்தமிக்கு, மதியமா, ராஷ்டிர பாஷான்னு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் தமிழ்நாட்டில் இந்தி பரீட்சை எழுதுபவர்கள் தட்சிண பாரத இந்தி பிரச்சார சபாவில் எழுதுறவங்க அதிகமா இருக்காங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரத்தையும் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு போங்க. நாங்க அதுதான் திரும்பவும் நாங்க சொல்றோம், நாங்க படிக்க வேணாம்னு சொல்ல, திணிக்க வேண்டாம் என்பதை தான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்ப எப்படி உங்களுடைய இந்தி ஆதிக்கத்தினால் சத்தீஸ்கரிலும் உத்தரகாண்டிலும் பீகாரிலும் ராஜஸ்தானிலும் பிற மாநிலங்களிலும் இருந்த மொழிகள் அழிக்கப்பட்டனவோ அது போல எங்க மொழியை அழிச்சிடாதீங்க. அது பஞ்சாபாக இருந்தாலும் வங்காளமாக இருந்தாலும் மராட்டியமாக இருந்தாலும். முன்னெல்லாம் சொல்லுவாங்க, இங்க போராட்டம்லாம் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தினா ஏன்டா அப்படி இந்தி படிக்க விடாம பண்ணா அவன்லாம் பம்பாய்க்கு போய் எப்படி பொழைச்சி வேலை பார்ப்பான், அங்கே போய் எப்படி இருப்பான்ட்டு. இப்ப பம்பாயிலே மும்பையிலே என்ன ஆயிடுச்சுன்னா, இங்க ஏன்டா இந்தி ஓடு, எங்க ஊர் மராட்டியத்தை முன்னேற நிறுத்துன்னு சொல்லி இந்திக்கு எதிரான போராட்டம் இப்ப மும்பையிலேயே நடக்குது. இந்த தொடக்கம் எங்க வந்துச்சு? ஒரு நேரத்தில் தமிழ்நாடு மட்டும்தான் இப்படி பண்ணுது, நீங்க போய் பெங்களூர்ல பாத்தீங்களா, ஹைதராபாத்ல பாத்தீங்களா அப்படின்னு தான் கேட்டுட்டு இருப்பாங்க. ஏதோ கர்நாடகம்னா பெங்களூரோட முடிஞ்சிருச்சு, ஆந்திரா அல்லது தெலுங்கானா ஹைதராபாத்தோட முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்ப என்ன நடக்குது அதே பெங்களூர்ல, அது அபிகவுடாவுக்கு தெரியும், இதே BJP ஆட்சி இதோட முடிஞ்சு போச்சு. இந்த 4 வருஷம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது டெல்லியிலேருந்து வருவாங்க BJP அமைச்சர்கள், அங்கேருந்து ஒன்றிய அமைச்சர்கள் வருவாங்க. வந்ததும் இவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஆர்வ கோளாறுல அப்படியே ஹிந்திலேயே பேனர் வச்சாங்க. அவங்கள வர வச்சா அவங்களுக்கு புரியணும்ல. ஏன்னா இவன் வரவனை வந்து காக்கா பிடிக்க போறதுதான் இந்த BJP நிர்வாகிகளோட வேலை, வேற ஒன்றும் அங்கே பெரிய அவங்களுக்கு என்ன வேற இருக்கு, இவரை காக்கா பிடிச்சோம்னா ஏதோ 4 காரியம் நடக்கும் அப்படின்ட்டு அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா BJP மாதிரி இதுக்குன்னே ஒரு தனி விங்கு இருக்கு. யாரை சந்திக்கிறது, சந்திக்கிறதை எப்படி வீடியோ எடுக்கிறது, எப்படி ஆடியோ எடுக்கிறது, அதை எப்போ ரிலீஸ் பண்றது, எந்த டயத்துல விடுறது அப்படிங்கிறதுக்கே ஒரு தனி அமைப்பு அங்கே இருக்கு. அது மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள போய் சந்திக்கணும், அவங்க வந்ததுமே அவங்கள எப்படியாவது மனசை குளிர் வைக்கணும்ட்டு அங்கே வந்து இறங்குற இடத்துல ஏர்போர்ட்லயோ மற்ற இடத்துலயோ அல்லது கட்சி ஆஃபீஸ் வாசல்லையோ ஹிந்தியில பேனர் வச்சப்ப வேறு யாரும் அல்ல, பாஜக நிர்வாகிகளே கர்நாடகத்தில் எதற்கு இந்தி பேனர் என்று அதனை கிழித்து எறிகின்ற அந்த உணர்வு, மொழி உணர்வு, இந்தி ஆதிக்கத்திற்கு எதிரான உணர்வு இன்றைக்கு அங்கே வெளிப்படுகிறது என்றால் 50 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டிலிருந்து வந்த உணர்வு. நம்ம கூட ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற அந்த போர்டில் தமிழ், இந்தி, ஆங்கிலம்னு இருக்கிறப்ப நடுவுல இருக்கிற இந்தியை தார் வச்சு தான் அழிச்சோம். அது போய் அந்த வேற எதுவும் பண்ணலை, தார் சட்டியை தூக்கிட்டு போய் தார் வச்சு தான் நம்ம அழிச்சோம். ஆனா பெங்களூர்ல மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்ல ஹிந்தியில போர்டு வச்சுட்டாங்கன்னு அடிச்சே நொறுக்கிட்டாங்க. நடந்ததா இல்லையா? நம்ம ரொம்ப நாகரீகமா அதுக்கே இவங்க என்ன தாரெல்லாம் வச்சு பூசுறாங்க. நாங்க அந்த வேலையெல்லாம் கிடையாது, எதுக்கு தாரெல்லாம் பூசிக்கிட்டு நொறுக்கு அப்படிங்கிற. அதான் அந்த ஆதிக்கம் வரும்பொழுதுதான் அந்த கோபம் வருது. அது பாட்டுக்கு அங்கேயும் இருக்காதா ஹிந்தி படிக்கிறவங்க இல்லையா, அல்லது அங்கே இருக்கிற பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்தி பாடம் இல்லையா? படிக்கிறது வேற, ஆனால் நீ திணிப்பது என்பதை இன்றைக்கு அந்த உணர்வு எல்லா இடத்துலேருந்து வந்திருக்கு. இப்ப மொழி ஆதிக்கத்தினால் இவங்க வந்து இந்த அகண்ட பாரதம் கனவு கண்டவங்க, இந்தியா ஒரே நாடு அப்படின்னு சொல்லி நீங்க நம்மளையெல்லாம் பிரிவினைவாதிகள் அப்படின்னு சொல்றவங்களோட அடிப்படையே என்னன்னா, இந்த இந்தி என்பது ஒரு தேசிய மொழி, அதை வந்து நீங்க எப்படி எதிர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்தி தேசிய மொழி இல்லை அப்படிங்கிறது உங்கள்கிட்ட நான் விளக்க வேண்டியதில்லை. இந்தியாவுக்குன்னு தேசிய மொழின்னு எதுவுமே கிடையாது.
ஹிந்தி என்பது ஒன்றிய அரசினுடைய அலுவல் மொழி, அவ்வளவுதான். அதுவும் ஆங்கிலம் என்பது இணை அலுவல் மொழியாக இன்றைக்கும் சட்டப்பூர்வமாக இருக்கிறது. அதை தூக்கிட்டு இந்தியை மட்டும் வைக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. நாம என்ன சொல்றோம், அவ்வளவு தூரம்லாம் உன்னாலெல்லாம் நடக்காது, நீ அந்த மாதிரிலாம் வந்தீங்கன்னா இன்னைக்கு கர்நாடகாவில் வாங்கினது தான் அடுத்தடுத்த ஸ்டேட்லயும் வாங்குவேன். ஒரு கட்டத்துல அது வந்து ஹிந்தி பெல்ட்ல கூட அந்த அடி விழுவும். அந்த மாதிரியான, ஏன்னா அவதின்னு ஒரு மொழி இருக்கு, அது இந்தியாலேயே இந்தி மொழியால் அவதிப்பட்ட பல மொழிகளில் அவதி மொழியும் ஒன்று. அது அழிஞ்சு போயிடுச்சு. இப்பதான் அதுக்கு என்ன பண்றாங்க, இந்த ரேடியோ FM radio உருவாக்கி இப்பதான் அதை பத்தி அந்த நம்ம மொழியை நம்ம காப்பாற்றணும்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க. இது எங்க ஹிந்தி பெல்ட்ல தான் நடந்துகிட்டு இருக்கு, வேற எங்கேயும் நடக்கல. எனவே இப்படிப்பட்ட உணர்வுகள் மேலோங்கும் பொழுது நீங்க வந்து இந்த ஒரு மொழி ஒரு நாடு அப்படிங்கிற அகண்ட பாரதம் இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு ஏமாத்துற வேலையெல்லாம் அவர் மோடிஜி வந்தாலும் நடக்காது, அமித்ஷாஜி வந்தாலும் நடக்காது. பொட்டியை எப்படி கர்நாடகாவில் திருப்பி அனுப்புனாங்களோ அதே மாதிரி தான். ஆனால் அவங்க புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த மோடி பிரச்சாரத்தையே வந்து நமக்கெல்லாம் தெரியும். ஒரு வண்டி போணுச்சுன்னா பூ அள்ளி போட்டாங்கன்னா என்னடா அது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஓரமாக நிற்போம், அது எங்கடா போகுது அப்படின்ட்டு. அந்த பாதை அது எதுக்கு அந்த பூனா, கொஞ்சம் லேட்டா வந்தா கூட அதை வச்சுக்கிட்டு அந்த பாதையில பிடிச்சிட்டு போயிடலாம், அதை கொஞ்சம் போய் அட்டன் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்கு தான். இவங்க என்னடானா அவங்களே பண்ணிட்டாங்க, அது அவங்களே தெரிஞ்சிருச்சு, ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. வந்தா பூவா கொட்டுறாங்க, போற வழியா பூவா கொட்டினா நமக்கே புரியல என்னடா நடக்குது. இல்ல இல்ல பதறாதீங்க பதறாதீங்க, வந்திருக்காருப்பா, வேற ஒண்ணும் இல்ல, வரவேற்பு தான் கொடுக்குறாங்க. எனவே அந்த ரிசல்ட் எப்படி கர்நாடகா காட்டுனுச்சோ அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் வரும். நம்முடைய நோக்கம் இந்த இணக்கம் இருக்கணும். எந்த மொழியாக பேசுபவர்களாக இருந்தாலும் நமக்கிடையே ஒரு மத நல்லிணக்கமும் சகோதரத்துவமும் அவருடைய துன்பத்தில் துயர் துடைக்கின்ற அந்த மனிதாபிமானமும் தான் நம்முடைய கொள்கையாக இருக்க வேண்டுமே தவிர ஆதிக்க உணர்வு எந்த வகையில் இருந்தாலும் அதை எதிர்த்து நாம் போராட வேண்டும். இந்தியாவில் இருக்கின்ற தமிழ் உள்ளிட்ட அத்தனை மொழிகளையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் இதுபோல ஆதிக்க சக்திகள், நம்முடைய டான் அசோக் பேசுறப்ப சொன்னார், முன்ன இருந்த ஆட்சிகள்லாம் கொஞ்சம் அந்த இந்திய அவங்க திணிக்காம இல்லை, எல்லா ஆட்சியிலையும் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு கருணை காட்டுவாங்க, குறைஞ்சபட்சம் அப்படி பண்றோம் ஐயா, நம்ம மாட்டிக்க கூடாது அப்படின்னாவது நினைப்பாங்க. இது எதுவுமே கிடையாது. அதெல்லாம் சூடு சொரணை இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் யோசிச்சு செய்வாங்க. இது அங்கே எதுவுமே கிடையாதுங்கிறனால வெளிப்படையாக செய்யக்கூடிய இவர்களை எதிர்த்து நாம் ஒருங்கிணைப்பதற்கு மொழிதான் நமக்கதான போராட்ட கருவியாக இருக்க முடியும். அந்த மொழி என்பது நமக்குள் ஒரு சகோதர உணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதனுடைய இறுதி இலக்கு என்பது நம்முடைய அரசியல் சட்டத்தினுடைய 8வது அட்டவணையில் இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ் உள்ளிட்ட 22 மொழிகளும் இந்திய ஒன்றியத்தின் அலுவல் மொழியாக ஆக வேண்டும். இந்தியாவில் அழிந்து கொண்டிருக்கின்ற மொழிகளை மீட்க வேண்டும் என்பதுதான் இந்த அமைப்பினுடைய நோக்கமாக இருக்கும். அதை முன்னெடுப்பதற்கு ஒரு நல்வாய்ப்பை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். ஒரு வெற்றிகரமான நாளிலே இது தொடங்கி இருக்கிறது. 2024 முழுமையான வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.